இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் காலை வணக்கங்கள். இன்று நாம் இரட்சிப்பு பற்றியும் நாம் இரட்சிக்கப்பட்டோமா என்பதை பற்றியும் பார்க்க போகிறோம். பாவத்தில் இருந்து மீண்டு வர ஒரே வழி இரட்சிப்பு. இரட்சிப்பு என்பதன் பொருள் பாதுகாக்கப்படுதல் மற்றும் விடுதலையாக்கப்படுதல் என்பதாகும். பாவத்துக்கும் நரகத்துக்கு செல்வதிலிருந்து விடுவிக்கப்படுவதையும் இரட்சிப்பு என்று வேதம் கூறுகிறது. புதிய ஏற்பாட்டு காலத்தில் இரட்சிப்பு என்பது பாவ மன்னிப்படைந்து இயேசு கிறிஸ்துவை பற்றி கொள்வதையும் பரிசுத்த ஆவியானவரால் நடத்தப்படுவதற்கு அர்ப்பணிப்பதையும் குறிக்கிறது. நாம் எதிலிருந்து ரட்சிக்கப்படுகிறோம்? நாம் தேவனுடைய கோபத்தில் இருந்து மீட்கப்படுகிறோம். அதாவது பாவத்திற்காக தேவனுடைய நியாய தீர்ப்பிலிருந்து மீட்கப்படுகிறோம். யார் ரட்சிக்கிறது? தேவன் மட்டுமே பாவத்தை நீக்கி பாவத்தின் தண்டனையில் இருந்து நம்மை விடுவிப்பார். இதையே சங்கீதம் 37:39 இரட்சிப்பு கர்த்தரால் வரும், இக்கட்டு காலத்தில் அவரே நம் அடைக்கலம் என்று வேதம் சொல்கிறது. ரட்சிக்கப்படுவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? பாவத்தை விட்டு மனம் திரும்பி இயேசு கிறிஸ்து மட்டுமே நம்முடைய பாவங்களில் இருந்து விடுதலையாக்க முடியும் என்பதை விசுவாசித்தால் நாமும் நம் குடும்பத்தினர் அனைவரும் ரட்சிக்கப்படுவோம். இதையே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் குடும்பத்தாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று வேதம் சொல்கிறது. யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறீர்களோ அவர்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு என்று யோவான் 3:15 கூறுகிறது. தேவன் எப்படி ரட்சிக்கிறார்? தேவன் கிறிஸ்துவின் மூலமாக நம்மை காப்பாற்றி இருக்கிறார். நம்முடைய இரட்சிப்பை நாம் அடைவதற்காகவே இயேசு சிலுவையில் அறையப்பட்டு மூன்றாவது நாள் உயிர்த்தெழுந்தார். இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை ரட்சிக்கும். இதையே ரோமர் 5:9 இப்படி நாம் அவருடைய இரத்தத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்க தேவனுடைய கோபத்திற்கு தப்பி அவராலே நாம் ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமே என்று வேதம் கூறுகிறது. நாம் ரட்சிக்கப்பட்டதை எப்படி உறுதிப்படுத்துவது? ரட்சிக்கப்பட நீங்கள் ரட்சிப்பின் நிச்சயம் இருக்க வேண்டும்.
விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று வேதம் சொல்கிறது. இரட்சிக்கப்பட்ட நீங்கள் கடவுளின் அன்பை உணர்வீர்கள். கடவுளின் பிள்ளையாக மாறிவிட்டது போன்ற உணர்வுகள் உங்கள் இரட்சிப்பை உறுதிப்படுத்தும். பழைய பாவங்களுக்குள் போகாதவாறு பரிசுத்தமாக வாழ்வது இரட்சிப்பை உறுதிப்படுத்தும். இப்பொழுது ஏசப்பா உங்களில் வந்து வாசம் செய்வதை நீங்கள் உணர்வீர்கள். அவரது சத்தத்தையும் நீங்கள் கேட்க முடியும். இரட்சிப்பை காத்துக்கொள்வது எப்படி? இரட்சிப்பின் நம்பிக்கையை முதலில் காத்துக்கொள்ள வேண்டும். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், நாம் ரட்சிக்கப்பட்டோம் என்ற விசுவாசம் நமக்கு வர வேண்டும். ஓகேயா? ரட்சிப்பை காத்துக்கொள்ள தினமும் வேதத்தை தியானிக்க வேண்டும். வேதத்தில் உள்ள வார்த்தைகளின்படி வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். கடவுளுடன் பேசுவதையும் வழிகாட்டுதலை பெறுவதற்கும் முதலில் ஜெபம் அவசியம். எனவே தினமும் ஜெபம் செய்ய வேண்டும். சபையில் இணைந்து செயல்படுவதன் மூலம் விசுவாசம் பெருகும். ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர்ச்சியடைவதையும் நீங்கள் காண்பீர்கள். இரட்சிப்பின் ஆசீர்வாதங்கள் என்ன என்ன? இரட்சிப்பு உங்களை தேவனுடைய பிள்ளையாக மாற்றுகிறது. பாவத்திலிருந்து விடுதலை அளித்து நீதிமான்களாக மாற்றுகிறது. இப்பொழுது நாம் பாவத்திலிருந்து மரித்து புதிய மனிதனாய் பிறக்கின்றோம். எனவே ரட்சிக்கப்படுவது மிகவும் அவசியம் என்பதை மறந்து விடாதீர்கள். ஆமீன். ஹல்லேலூயா.